வணக்கம் நண்பர்களே, இன்று பணம் பற்றி ஒரு சில வரிகள். பணம் இருந்தால் மட்டும் நிம்மதியாக வாழலாம் என்று நினைக்காதீர்கள். தினம் தினம் நம்மை சாகடிக்கும், வாழும் நிமிடங்களை பொய்யானதாக மாற்றும். எது உண்மை எது பொய் என்ற வேறுபாட்டை கூட அறிய முடியாத அளவிற்கு உங்கள் மனதை பார்த்து கொள்ளும். எங்கு திரும்பினாலும் பொய்யான கூட்டங்களே அதிகம் சுற்றித் திரியும். எதிலும் உண்மைத்தன்மை இல்லாத வாழ்வை மட்டுமே காண்பார்கள் அதிக பணம் வைத்திருப்பவர்கள். எந்த செயலை செய்தாலும் பந்தாவுக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்யும் நட்பு வட்டங்களே அவர்களை சுற்றி அதிகமாக இருக்கும். ஏழையின் புன்னகையில் தெரியும் உண்மையான உணர்வுகளின் வெளிப்பாடு பணம் இருக்கும் இடத்தில் தெரிவதில்லை. புன்னகையை பார்க்க வேண்டுமென்றால் பணத்தை இறைத்தால் மட்டுமே அவர்களிடம் பார்க்க முடியும். அதுவும் உண்மையானதாக இருக்காது. தன்னிலை மறந்து உலகத்திற்காக வேடமிட்டு முன்னிலைப்படுத்துவதற்காகவே பணமும் தேவைப்படுகிறது. பணம் வைத்திருப்பவர்களிடம் உறவுகளும் கூட நடித்து பொய்யான அன்பினை மட்டுமே கொடுக்கும். பணத்திற்கு மதிப்பு அதிகம்தான், ஆனால் மனதிற்கு அருகில் வைத்து பார்த்தால் அதன் மதிப்பு ஒன்றுமே இல்லை. பணம் இல்லாமல் கூட மகிழ்ச்சியாக வாழலாம், ஆனால் உண்மையான உறவுகள் இல்லை என்றால் நம் வாழ்க்கை நரகம்தான். பணத்தால் வந்த உறவுகள் என்றைக்கு வேண்டுமானாலும் காணாமல் போகலாம். உன் நிலைமை சற்று இறங்கிவிட்டால். உண்மையான மகிழ்ச்சியை பணத்தால் வாங்க முடியாது, அன்பால் மட்டுமே வாங்க முடியும். பண்புகளை பல கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. இன்முகத்துடன் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்வோம். பணம் மட்டுமே வாழ்க்கையாகாது. உண்மையான அன்பு செலுத்தும் உறவுகள், நோயற்ற உடலும் உள்ளமும் உன்னுடன் இருந்தாலே போதும், வாழ்க்கை அழகாகும்.